வாததோஷம் அப்படிங்கிறது, பித்த தோஷம் அப்படிங்கிறது, கபதோஷம் அப்படிங்கிறது சமச்சீரற்ற நிலையில தான் அது இருக்கும். குழந்தை பிறக்குதுன்னா ஒன்றிலிருந்து முப்பத்தி இரண்டு வயது வரை அது கப வயது, முப்பத்தி இரண்டிலிருந்து எண்பத்தி ரெண்டு வரை பித்த வயது, எண்பத்தி ரெண்டிலிருந்து நூற்றி இருபது வரை வாத வயது. ஒன்றிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை பெரும்பாலும் யாருமே வந்து வயிறு புண், குடல் புண் சார்ந்த நோய்களால் அவதிப்படுவதை நீங்க பார்க்க முடியாது. ஆனா சளி, ஆஸ்துமா, அலர்ஜி சார்ந்த நோய்களால் அதிகம் அதிக அவதிப்படுவதை பார்க்கலாம். முப்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் பித்த வயதுல வரும்போது தோல் நோய்கள், செரிமான மண்டல நோய்கள், மூல நோய், ஆசனவாய் நோய்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். ஒன்னிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை புத்திசாலித்தனம் வேலை செய்வது போல முப்பத்தி ரெண்டிலிருந்து எண்பத்தி ரெண்டு நிச்சயமா இருக்காது. காலை நேரம் கபத்திற்குரியது, மதிய நேரம் பித்தத்திற்குரியது, மாலை நேரம் வாதத்திற்குரியது.
ம். வாதத்திற்குரியது.
தலையில் இருக்கக்கூடிய கபம் நுரையீரலுக்குள்ள இறங்க ஆரம்பிக்குது அப்படின்னும் போது நுரையீரல் கபத்தினால் ஆன உறுப்பா இருந்தாலும் வாதத்துடைய ஸ்தானம். அப்ப அங்க போகும்போது தான் நமக்கு ஆஸ்மா நோய் வர ஆரம்பிக்கும்.
இது ஆயுர்வேதா சித்தா ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். வல்லாரை அப்படிங்கிறது இன்றைக்கு ஆயுர்வேத மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் மூளை சார்ந்த நோய்களுக்கு மிகப்பெரிய மருந்து. ஆனா அதே வல்லாரை சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் ஆட்டோ இம்யூன் நோய்களுக்கு மிகப்பெரிய மருந்து. நோயற்ற வாழ்க்கையை நாம் வைத்துக் கொள்வதற்கு ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் ஒரே கொள்கையோடு இருக்கு. ரெண்டும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
பிரபலமான டாக்டர் அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரீவர்மா ஹாஸ்பிட்டல்ஸினுடைய வெல்னஸ் குருஜி டாக்டர் கௌதமன் நம்ம கூட இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
இந்த வாத பித்த கபம் அப்படின்னும் போது ஒரு ஒரு ஏஜ் குரூப்புக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதிகப்படியா இருக்கும்போது நோய் நிலையா மாறக்கூடிய ஒரு இது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த வாத பித்த கபம் ஒரு மனிதனுடைய உடல்ல எப்படி சரியா இருக்கணும்?
சி பொதுவாகவே தோஷம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நோயை உண்டாக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம்.
சரி
இப்போ வாத தோஷம், பித்த தோஷம், கபதோஷம்னு மூணு சொல்றோம்.
சரி.
அப்போ வாத தோஷம் அப்படிங்கிறது, பித்த தோஷம் அப்படிங்கிறது, கபதோஷம் அப்படிங்கிறது சமச்சீரற்ற நிலையில தான் அது இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு மணி ஒரு குழந்தை பிறக்குதுன்னா ஒன்றிலிருந்து முப்பத்தி இரண்டு வயது வரை அது கப வயது, முப்பத்தி இரண்டிலிருந்து எண்பத்தி ரெண்டு வரை பித்த வயது, எண்பத்தி ரெண்டிலிருந்து நூற்றி இருபது வரை வாத வயது.
கப வயது
ஸோ மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம்னு நம்ம மருத்துவ முறைகள் சொல்றது hundred and twenty years.
Twenty years. ம்
Okay, anything before that ஒரு அகால மரணம் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அப்போ ஒரு ஒன்றிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் வளர்ச்சி, அழகு, தோல், இது எல்லாமே ரொம்ப பீக்கில் இருக்கும்.
ம் ம் ம்
உங்களோட எனர்ஜி லெவல்லேருந்து எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
சரி.
ஒன்றிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை பெரும்பாலும் யாருமே வந்து வயிறு புண், குடல் புண் சார்ந்த நோய்களால் அவதிப்படுவதை நீங்கள் பார்க்க முடியாது.
ம் ம்
ஆனால் சளி, ஆஸ்துமா, அலர்ஜி சார்ந்த நோய்களால் அதிகம் அதிக அவதிப்படுவதை பார்க்கலாம்.
சரி.
முப்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் பித்த வயதுல வரும்போது தோல் நோய்கள், செரிமான மண்டல நோய்கள், மூல நோய், ஆசனவாய் நோய்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும்.
வரும்.
ஒன்னிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரை புத்திசாலித்தனம் வேலை செய்வது போல முப்பத்தி ரெண்டிலிருந்து எண்பத்தி ரெண்டு நிச்சயமா இருக்காது.
இருக்காது. ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு வயதுமே நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதே போல காலை நேரம் கபத்திற்குரியது, மதிய நேரம் பித்தத்திற்குரியது, மாலை நேரம் வாதத்திற்குரியது.
ம். ம். சரி. வாதத்திற்குரியது.
அதனாலதான் காலை நேரத்துல நம்ம ட்ரெடிஷ்னலா என்ன பண்ணுவோம், உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய முயற்சியெல்லாம் காலையில பண்ணுவோம்.
ம்.
ப்ரஷ் பண்றது, வயிறை சுத்தம் பண்றதுக்காக உமட்டல் எடுத்து உப்பு தண்ணீர் குடித்து வாந்திக்கு மருந்து எடுப்பது, எண்ணெய் வைத்து எண்ணெய் குளியல், வாய் கொப்பளிப்பது, இது எல்லாமே நம்ம செய்யறது காலை நேரங்கள்ல.
பண்ணுவோம். ம். ம். காலை வேளையில்.
மதிய வேலை வரும்போது பெரும்பாலும் பித்தத்தை குறைக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள்.
ம்.
மாலை நேரத்துல ஓய்வுன்னு கொண்டு வரதே வாதத்துடைய தன்மையை கட்டுப்படுத்த.
ம். ம்.
அந்த மாதிரி வாதம் பித்தம் கபம்ங்கிறது நம்முடைய உடல் அமைப்பாகவும் இருக்கு, நம்முடைய செயல்பாடாகவும் இருக்கு, இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்குன்னு நம்மளுடைய காலநிலைகளும் இருக்கு.
சரி. சரி.
ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் வாதம் பித்தம் கபம்.
ம். ம்.
இதுல இதுல மூன்று நிலைகளை நம்ம பார்ப்போம். ஒன்று, ஒரு கபம் இருக்குன்னா அதோடைய ஸ்தானம். இப்ப கபத்துடைய ஸ்தானம் எதுனா தலை கபத்துடைய ஸ்தானம். அதே போல நுரையீரல் கபத்துடைய ஸ்தானம்.
சரி.
நம்ம உடம்புல கொழுப்பு சேரக்கூடிய ஈரப்பதம் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் கபத்துடைய ஸ்தானம் தான்.
சரி.
அந்த கபத்துடைய ஸ்தானத்துல அது சீற்றம் அடையும் போது வரக்கூடிய நோய் தான் முதல் நிலை நோய்கள்னு சொல்லுவோம். அந்த கபம் அடுத்து அடுத்த உறுப்புகளுடைய ஸ்தானத்துக்கு போகும்போது, உதாரணத்துக்கு தலையில் இருக்கக்கூடிய கபம் நுரையீரலுக்குள்ள இறங்க ஆரம்பிக்குது அப்படின்னும் போது நுரையீரல் கபத்தினால் ஆன உறுப்பா இருந்தாலும் வாதத்துடைய ஸ்தானம் அது.
ம். ம். ஸ்தானம். ம்.
அப்ப அங்க போகும்போது தான் நமக்கு ஆஸ்மா நோய் வர ஆரம்பிக்கும். இன்னும் அந்த கபம் அதிகமாகி நம்முடைய பித்தத்துடைய ஸ்தானத்துக்கு போக ஆரம்பிக்கும் போது காச நோய் மாதிரி வரக்கூடிய நோய்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ மூன்று நிலைகள், சயம், பிரகோபம், பிரசரம்னு சொல்லுவோம். இந்த மூன்று நிலைகள், ஒரே இடத்துல நோயை உருவாக்குறது, இன்னொரு இடத்துக்கு போறது, இன்னொரு இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங் டீப் ரூட்டடா இருக்கிறது.
ம். சரி.
அடுத்து ஸ்தான சம்சயம். ஸ்தான சம்சயங்கிறது அப்பதான் நோயோட அறிகுறிகள்லாம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து வியக்தி. வியக்திங்கிறது டிப்பிக்கல் நோய்.
ம்.
இந்த நோய் அப்படிங்கிறத நம்ம மருத்துவர்கிட்ட போய் உட்கார்ந்து எனக்கு இந்த அறிகுறிகள்னு சொல்லும் போதே நோயின்னு சொல்றது வியக்தி.
வியக்தி.
பேதம் அப்படிங்கிறது நமக்கு முழுமை பெற்ற நோயாக அது உருவாகி இணை துணை நோய்கள், காம்ப்ளிகேஷன்ஸோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரும்.
ம்.
ஸோ எந்த நோயுமே ஆரம்பிச்ச உடனே நேராக அங்கே போறது இல்லை.
சரி. ம். ம்.
சில நோய்களுக்கு இந்த என்டையர் ப்ராசஸ் பத்து வருஷம் கூட ஆகும்.
பத்து வருஷம் ஆகும்.
சில நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்துலயே அந்த நிலையில போய் நின்றுட்டு.
போயிடும். ம்.
இப்போ ஒரு கோவிட் வந்தது, ஏன் மூணே நாள்ல நமக்கு சிரமங்கள் அதிகமாச்சு?
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது it's a functional elements.
Okay.
அது குறையிறது கூடுறது, அந்த இடத்துல கூடாம இன்னொரு இடத்துல கூடுறதுங்கிற ஃபேக்டர்ஸ் நிறைய இருக்கும். அதனால தான் நம்ம மருத்துவமனையில் ஹெல்த் அசஸ்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம நிறைய கவனம் எடுப்போம்.
ம். ம். ம்.
இந்த ஹெல்த் அசஸ்மெண்ட்ல ஸ்டேஜ் ஆஃப் டிசீஸ், இப்போ வந்து ஒரு சயம் பிரகோபம் பிரஷரம் அப்படின்னு வருதுன்னா அந்த இடத்துல வெறும் மருந்துகளே அந்த நோயை குணப்படுத்திடும்.
சரி. சரி.
ஆனா வியக்தி பேதம்னு வரும்போது அந்த இடத்துல நிச்சயமா சோதன சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய உடல் கழிவு நீக்க சிகிச்சைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சரி.
ஸ்தான சம்சயம், அது போய் ஒரு இடத்துல இருந்து உபதிரவமாக மாறுதுன்னா அந்த இடத்துல காயகல்ப சிகிச்சைகளுடைய அவசியம் மிக மிக உண்டு.
சரி.
ஸோ இந்த என்ன லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆயுர்வேத மருத்துவத்தை பற்றி பேசும்போது இந்த சித்தா ஆயுர்வேதாக்கும் சித்தாவுக்குமே நிறைய பேருக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. சில பேர் வந்து ஆயுர்வேதா சித்தா ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு சில மருத்துவர்கள் வந்து ரெண்டு மருந்துகளையுமே வந்து கம்பைன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு ஒரு புரிதல் கொடுங்க டாக்டர்.
பொதுவாக வந்து இறைவன் நம்மளுடைய மொழிகள் எல்லாம் எங்கிருந்து ஆரம்பிச்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனுடைய உடுக்கையிலிருந்து கேட்ட நாதம் தான் மொழிகளாக வந்தது அப்படிங்கிற இந்த ஒரு கொள்கையை எந்த நம்முடைய இதிகாச புராணங்களும் மறுக்கவே முடியாது.
ம் ஓ சரி.
அப்போ சிவன் வந்து இந்த பக்கம் நிறைய சித்தர்கள் இருக்காங்க, நிறைய அறிஞர்கள் இருக்காங்க. அப்போ உடுக்கையிலிருந்து அவர் சத்தத்தை எழுப்புறார். இப்போ நமக்கு ஒரு இசை கேட்குது, அந்த இசையை நம்ம புரிஞ்சிக்கிறது நம்முடைய அனுபவம், நம்ம அந்த இசையில் இருக்கக்கூடிய ஒரு கான்சன்ட்ரேஷன், இதை பொறுத்து தான் அமையுது.
ம் சரி.
அப்போ அந்த உடுக்கையிலிருந்து உருவான இரண்டு மொழிகள் தான் தமிழ், சமஸ்கிருதம்.
ம் சமஸ்கிருதம்.
அதன் பிறகு மனித குலத்துடைய ஆரோக்கியத்திற்காக, மனித குலம் நமக்கு வந்து தர்ம அர்த்த காம மோட்சம் தான் மனித மனித குலத்துடைய அடிப்படை.
ம் சரி.
இந்த ஒரு பிறவியுடைய கர்மாவா நம்ம வச்சிருக்கிறது.
ம் ம்
தர்மம் விரும்பிய பொருள் நியாயமான வழியில் நடந்து நமக்கும் மற்றவருக்கும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை வைத்துக் கொள்வது தர்மம்.
சரி.
இந்த தர்மத்தின் மூலமாக நம்ம சம்பாதிப்பது அர்த்தம்.
ம் ஆம்
அர்த்தம்னா இன்னைக்கு பொருள்னு சொல்றாங்க, வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் அர்த்தம்.
ஆமாம். ம்
தர்ம அர்த்த காமம். காமம்னா என்னுடைய இச்சை. எனக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்க வீடு இல்லை, எனக்கு பத்து பெட்ரூம் இருக்க வீடு வேணும், என் பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கணும், இதெல்லாம் காமம்.
ம் வேணும்.
அதே போல ஆன்மீகமாகவும் ஆரோக்கியமாகவும் நாம் இருப்பதற்கான வழிமுறைகளையும் காமம் தான் சொல்லுவோம். மோட்சம், மோட்சம்னா அடைதல்.
சரி.
இந்த நான்கு விஷயங்களையும் ஒரு மனிதன் அடையணும்னா அவனுடைய அடைதலுக்கு தேவையான ஆற்றல் அந்த மனிதனுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக படைக்கப்பட்ட மருத்துவம் தான் சித்த மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவம்.
ம் சித்த மருத்துவம். சரி.
கொள்கைகளுடைய அடிப்படை, உதாரணத்துக்கு பஞ்சபூதங்கள், மூன்று தோஷங்கள், ஏழு தாதுக்கள், ஐந்து ஏழு சக்கரங்கள், ஐந்து அவயங்கள், நூற்றி எட்டு வர்மங்கள்.
ம் ம்
இதுல ரெண்டு மருத்துவத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசங்கள் ஒண்ணுமே கிடையாது, இது எல்லாமே ஒண்ணுதான்.
சரி.
பட் எங்க மாறுபாடுகள் வர ஆரம்பித்தது அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ஆசிரியர் தான் ஒரு வகுப்பில் இருக்கக்கூடிய நூறு பேருக்கும் பாடம் சொல்லி கொடுக்குறாரு.
ம்
அதுல ஒருத்தர் முதல் மரு மதிப்பெண் எடுக்கிறாரு, இன்னொருத்தர் கடைசி மதிப்பெண், சிலர்லாம் பாஸ் கூட ஆகிறது இல்லை.
சரி.
அப்போ ஏன் இந்த மாற்றம் வருது? அப்போ நம்மளோட பர்செப்ஷன், ஹார்ட் ஒர்க், கான்சன்ட்ரேஷன், இந்த மூணு விஷயத்தையும் நம்ம எதில் செயல்படுத்துகிறோமோ அதை பொறுத்து நமக்கு மாற்றங்கள் வருது அதே போல தான் சிவனுடைய உடுக்கையிலிருந்து வந்த அந்த ஒரு சத்தம் மொழியாக, அறிவாக, சிலருக்கு தமிழாக, சிலருக்கு சமஸ்கிருதமாக வெளிப்பட ஆரம்பிச்சு.
ம் ம் வருது. ம்
அப்ப யாரெல்லாம் இருமொழி கொள்கை, இருமொழியும் புரிகிற அளவுக்கு புத்திசாலித்தனம் வைத்திருந்தாங்களோ அவங்க சமஸ்கிருதத்திலையும் புத்தகம் எழுதினாங்க, தமிழ்லையும் புத்தகம் எழுதினாங்க.
எழுதுனாங்க. ம்
யாரெல்லாம் தமிழ் மொழி மட்டும் போதும்னு நினைச்சாங்களோ அவங்க தமிழ்ல நிறைய புத்தகங்கள், அந்த அறிவு எங்கிருந்து இறைவனிடம் கிடைத்த அறிவை அவங்க எழுத ஆரம்பிச்சாங்க.
சரி.
அதே போல யாரெல்லாம் சமஸ்கிருதம் மட்டும் போதும்னு நினைச்சாங்களோ அவங்க இது சார்ந்த விஷயங்களை எழுதினாங்க. Then again இதை வந்து நான் கத்துக்கிட்டேன், என்னுடைய சிஷ்யர்களுக்கு நான் கொண்டு போகும்போது ஒவ்வொரு சிஷ்யர்களுமே அவர்களுடைய புத்திசாலித்தனம், அவர்களுடைய அனுபவத்தை கொண்டு நிறைய புத்தகங்களை எழுதுறாங்க. அந்த காலத்துலலாம் ஒரு ஒரு மனிதனை ஒரு சான்றோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரெக்கக்னிஷன் எப்படி வரும்னா, நீங்க என்ன இதிகா புத்தகங்களை எழுதியிருக்கீங்கன்றதை பொறுத்து தான்.
ம் பொறுத்து தான் இருக்கும்.
அந்த புத்தகங்களை நீங்க அறிவார்ந்த சபையில கொண்டு போய் நீங்க கொடுத்து அவர்கள் படித்து அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்டு நீ அந்த சந்தேகங்களை அனைவரும் திருப்திப்படுத்துகின்ற வகையில் நீங்க மொழிபெயர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சான்றோன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுப்பாங்க.
ம் ம் கொடுப்பாங்க.
அந்த காலத்துல டாக்டர் அப்படின்னு ஒரு பட்டம், வைத்தியர்னு ஒரு பட்டம் உங்களுக்கு வேணும்னா இதை நீங்க முடிக்கணும்.
ம் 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 ம்
அப்போ ஆயுர்வேதத்துல சரக்கர்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்
அவர் எழுதிய புத்தகம் தான் இன்னைக்கு ஜெனரல் மெடிசன். சுஸ்ருதர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் சர்ஜரி.
ம்
இன்னைக்கு வந்து மாடர்ன் மெடிசனோட ஃபாதர் ஆஃப் சர்ஜரி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுஸ்ருதரை தான் சொல்றாங்க.
சுஸ்ருதா.
ஏன்னா அவர் தான் பிளாஸ்டிக் சர்ஜரியிலேருந்து ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட், கேட்ராக்ட் சர்ஜரி வரையும் கொடுத்து பண்ணியிருக்காரு.
ஓ பண்ணியிருக்காரு. ஓ
அவர் எழுதி கொடுத்த வழிமுறைப்படி தான் இன்னைக்கு இருக்க மாடர்ன் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்க பார்க்கறது. அவர் தான் விதவிதமான தையல்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ஓ
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு வகையான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும் போது எப்படி இன்றைக்கு நம்ம நாட்டில் ஜாதிகள் வளருதோ அந்த மாதிரி வந்து நிறைய ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட்ஸ் வளர ஆரம்பிச்சது.
ம் ம் வந்துடுச்சு.
அப்போ பதினெட்டு சித்தர்கள் ஒவ்வொருத்தரும் காமனாக நிறைய விஷயம் சொன்னாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டியில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வர வர ஆரம்பித்து நம்முடைய நம்முடைய கலாச்சாரத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், மொழியில் வரக்கூடிய மாற்றங்கள், சமய மாற்றங்கள், இதெல்லாம் வர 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 என்ன ஆயிடுத்துன்னா இவை அனைத்தும் ஒரு இடத்திலிருந்து வந்தவை அப்படிங்கிற நாலேஜ் மறைஞ்சு போய் நீ வேற நான் வேற அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு வேறுபாடுகள் வர ஆரம்பித்து விட்டது.
ம் சரி.
ஸோ இது எல்லாமே இறைவன் நம்முடைய ஆரோக்கியத்திற்காகவும் நம்முடைய மனதில் இந்த பிறவி பயன், பிறவியுடைய கர்மம், பிறவியுடைய கடமையை நாம் முடிப்பதற்காகவும் எழுதி கொடுத்த வழிமுறைகள் தான்.
ம் சரி.
எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், எத்தனை மணிக்கு தூங்கணும், கோடைக்காலம்னா என்ன, ஒரு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா நமக்கு என்ன ஆகும், தக்காளி பழம் சாப்பிட்டா என்ன ஆகும், ஏன் சாப்பிடணும், ஏன் சாப்பிடக்கூடாது, யார் சாப்பிடணும், யார் சாப்பிடக்கூடாது, எல்லாத்தையும் விதவிதமாக பிரித்து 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 அவ்வளவு அழகான குறிப்புகள் பேசிக்கா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கானா?
ம் ம் என்ன ஆகும்? ம்
இல்லை.
இல்ல. ம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். வல்லாரை அப்படிங்கிறது இன்றைக்கு ஆயுர்வேத மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் மூளை சார்ந்த நோய்களுக்கு மிகப்பெரிய மருந்து.
ம். சரி.
ஆனா அதே வல்லாரை சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் ஆட்டோ இம்யூன் நோய்களுக்கு மிகப்பெரிய மருந்து.
ம். மருந்து. ம்.
ஸோ ஆனா ரெண்டுமே கொள்கை ஒண்ணுதான். இது சூடு குணம் உடையது, இது வந்து உடம்புல இருக்க பிரபாவம்னு சொல்லுவோம், எதிர்பார்க்காமல் உடல்ல ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றம்.
ம். சரி.
அந்த பிரபாவம்னு பார்த்தோம்னா இது ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா யூஸ் பண்ணும்போது பின்னாடி வந்தவங்க சிவன் சொன்னதை எழுதின ஒரு மேனுஸ்கிரிப்டோ எதுவுமே இப்போ கிடையாது.
ம். ம். சரி.
ஆனா மாற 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 மாறி போயிருக்கு. ஆனா அடிப்படை கொள்கை மனிதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்த, ஆயுளை அதிகப்படுத்த, நோயற்ற வாழ்க்கையை அதிக நாம் வைத்துக் கொள்வதற்கு ஆயுர்வேதம் சித்த மருத்துவம் ஒரே கொள்கையோடு இருக்கு.
ம். சரி.
ரெண்டும் ஒன்றுதான் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.